ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே இந்த மாதிரி ரெஜினா சொன்னதுக்காக தயாவும் தயாவோட பையனும் ஒரு பக்கம் முத்தழக கடத்தி கொல்லலாம்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கும் போதே கரெக்டா சேகர் முத்தழக கடத்திட்டு பூமி கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக தெரியாதனமா தயாவோட பையனோட அடியாட்கள் இருக்கிற குடோனுக்கே முத்தழகு தூக்கிட்டு வந்துருவே. உடனே அவங்கள பார்த்த தயா பையனோட அடியாட்கள் எல்லாருமே இந்த மாதிரி தயாவோட பையனுக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்த சொல்ல உடனே அவங்களுமே அந்த அடியாட்களுக்கு கமாண்ட் கொடுத்து சேகரையும் சேகரோட ஆளுங்களையும் அங்கிருந்து அடிச்சு தடுத்தது மட்டும் இல்லாம அங்க முத்தழக கட்டியும் போட்டு வச்சிடறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க பூமியும் வந்துடவே இதுதான் தனக்கு பேச்சோட குடும்பத்தை பழிவாங்க சரியான வாய்ப்புன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்ட தயாவோட பையனும் பூமியையும் சேர்த்து முத்தழகு கூடயே கொலை பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே வெறித்தனமா அவங்களோட அப்பா தயா கிட்ட சொல்லிட்டு உடனடியா பூமியை ஃபர்ஸ்ட் கொலை பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த குடோனுக்கு வந்துடவே, ஆனா தன்னோட உயிருக்கு இவ்வளவு பெரிய ஆபத்து இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட தெரியாத பூமியை முத்தழக காப்பாத்தணும்னு சொல்லிட்டு அங்க இருக்க தயாவோட அடியாட்கள் எல்லார்கிட்டயுமே செம்மையா ஃபைட் பண்ணிட்டு இருக்க. ஆனா ஒரு கட்டத்துல அவங்களால அந்த அடியாட்களை சமாளிக்க முடிஞ்சாலும் தயாவோட பையன் கடைசி நேரத்துல வந்து அவங்கள செம்மையா அட்டாக் பண்ணவே அதை கொஞ்சம் கூட பூமியால தடுக்கவே முடியல. அது மட்டும் இல்லாம அவங்க முத்தழக ஒரு காருக்குள்ள அடைச்சு வச்சுட்டு பூமியை கொலை பண்றதுக்காக கத்தியோட அவங்கள நெருங்கி வர அதே மாதிரி அவங்களோட அடியாட்களுமே பூமியை எங்கேயுமே நகராதபடி பிடிச்சு வச்சிருக்க பூமியோ என்ன பண்றதுன்னே தெரியாம ரொம்பவே கோவமா அவங்க கிட்ட இருந்து தப்பிக்க ட்ரை பண்ணாலும் அது முடியாம நின்னுட்டு இருக்காங்க. அப்போ இந்த சமயம் பார்த்து முத்தழகுமே தன்னோட கை கால் கட்டு எல்லாத்தையுமே அவுத்து விட்டுட்டு கார்ல இருந்து தப்பிச்சு வந்து பூமியை காப்பாத்துறதுக்காக ட்ரை பண்றதுக்கு வர்றதுக்கு முன்னாடியே தயாவோட பையன் ரொம்பவே கொடூரமா பூமியை தாக்குறதுக்காக கத்தியால அவங்களோட வயிற்றுலயே குத்து போறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு பூமியோ பயந்து போய் கண்ணை மூடிட்டு நிக்க, அப்போ இந்த பக்கமும் முத்தழகு பூமின்னு சொல்லிட்டு கத்த, ஆனா கண்ணை மூடிட்டு இருக்க பூமியை என்ன இன்னும் நமக்கு குத்து விழுகலன்னு சொல்லிட்டு கண்ணை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதுதான் பூமிக்கும் சரி செம்மையா ஷாக் கொடுக்குற மாதிரி தயாவோட பையன் செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்க. அப்பதான் தெரியுது தயாவோட பையன் பூமியை கொலை பண்றதுக்காக கத்தியால குத்திட்டாங்க. ஆனா அந்த நேரத்துல கடைசி நிமிஷத்துல இந்த மாதிரி பூமி மூலியமா முத்தழகு கடத்திட்டாங்கன்ற விஷயத்தை கேள்விப்பட்ட டாக்டர் ஆம்புலன்ஸ்ல ஜிபிஎஸ் ட்ராக் பண்ண அந்த டாக்டர் உடனடியா பூமியும் முத்தழகும் கடத்தப்பட்ட இடத்துக்கு வந்தது மட்டும் இல்லாம இந்த மாதிரி தயாவோட பையன் பூமியை கத்தியால குத்த போறதை பார்த்த உடனேயே வேற எதை பத்தியுமே யோசிக்காம பூமிக்கு நடுவுல பூந்தது மட்டும் இல்லாம தயாவோட பையன் குத்துன கத்தி குத்தியுமே வாங்கிட்டு கீழேயே சரிய ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ இந்த மாதிரி டாக்டர் குறுக்க வந்து கத்தி குத்து வாங்குவான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காத தயாவோட பையனும் என்ன பண்றதுன்னே தெரியாம ஷாக்ல நின்னுட்டு இருக்க. அப்ப கரெக்டா கீழே விழுகு போன டாக்டரை தாங்கி பிடிச்ச பூமியும் ரொம்பவே கதறி அழுதுகிட்டு எதுக்காக டாக்டர் நீங்க குறுக்க பூந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேசிட்டு இருக்க. ஆனா டாக்டரால எதுவுமே பேச முடியாம தவிச்சிட்டு இருக்க. பேசாம உண்மையை சொல்லிடலாமான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியும் அவங்களால உண்மையை சொல்ல முடியாம உளறிட்டு இருக்க. அப்ப கரெக்டா முத்தழகுமே இந்த மாதிரி டாக்டர் கத்தி குத்து வாங்கினதை பார்த்துட்டு பதட்டப்பட்டு உடனடியா டாக்டரை பாக்குறதுக்காக ஓடி வரும்போது அவங்கள ஒரு கார் இடிக்கிறதுக்காக வேகமா வந்துட்டு இருக்க. அப்ப இதை எதுவுமே கவனிக்காத முத்தழகோ டாக்டரை பாக்குறதுக்காக ஓடி வர, அப்ப இதை கவனிச்ச டாக்டரோ உடனடியா பூமி கிட்ட முத்தழக காப்பாத்த சொல்லி சைகை மூலியமா பேசிட்டு இருக்க. அப்ப பூமியும் ஒண்ணுமே புரியாம முத்தழக பார்க்க, அப்ப கரெக்டா கொஞ்சம் கூட பூமி எதிர்பார்க்காதபடியும் முத்தழகுமே எதிர்பார்க்காதபடி ஒரு வேகமா வந்த கார் முத்தழகை இடிச்சு தள்ளிட்டு போகுது. அப்ப இதை பார்த்துட்டு பதட்டப்பட்ட பூமியும் உடனடியா டாக்டரை விட்டுட்டு முத்தழக பாக்குறதுக்காக ஓடி வந்து முத்தழக பிடிக்க, ஆனா முத்தழகோ கார் இடிச்சதுனால ரத்த வெள்ளத்துல கீழே கிடக்க. அப்ப பூமியும் முத்தழக மடியில தூக்கி வச்சுட்டு கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. ஆனா முத்தழகோ எப்படியாவது மீனாட்சி நம்மளோட பொண்ணுன்ற விஷயத்த பூமி கிட்ட சொல்லியாகணும்னு சொல்லிட்டு அந்த காயத்துல கூட அவங்க கிட்ட உண்மையை ட்ரை பண்றாங்க. ஆனா அவங்களுக்கோ பட்ட காயத்தால எதுவுமே பேச முடியாம தவிச்சு போய் நிக்க அப்ப பூமியோ முத்தழகு ஏதோ சொல்ல வராங்கன்றத புரிஞ்சுக்கிட்டாலும் முத்தழகு இப்போதைக்கு எதுவுமே பேச வேண்டாம், அவங்க பேசினா மறுபடியும் ப்ளீடிங் அதிகமாகும், அது மட்டும் இல்லாம அவங்களோட உயிருக்கே அது ஆபத்தாயிடும்னு சொல்லிட்டு முத்தழக அமைதியா இருக்க சொன்னது மட்டும் இல்லாம உடனடியா முத்தழகையும் அந்த டாக்டரையும் காப்பாத்துறதுக்காக அவங்க தன்னோட போன் மூலியமா யாருக்கிட்டையாவது ஹெல்ப் கேட்கலாம்னு சொல்லிட்டு போனை தேடினா அவங்களோட போனும் எங்க இருக்குன்னு தெரியல. அதனால பூமியோ பதட்டத்தோட உட்காந்துருக்க. அப்ப கரெக்டான நேரம் பார்த்து டாக்டர் சொன்னது மூலியமா முத்தழகு கடத்தப்பட்ட விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட தனமும் உடனடியா போலீஸ்காரங்களை டாக்டர் சொன்ன இடத்துக்கு கூட்டிட்டு வந்தது மட்டும் இல்லாம அங்க வந்த தனமும் இந்த மாதிரி டாக்டரும் முத்தழகும் அடிபட்டு ரத்த வெள்ளத்துல கிடக்கிறத பார்த்துட்டு பதறி போறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க வந்திருக்க போலீஸ்காரங்களும் நடக்கிற விஷயத்த பார்த்துட்டு உடனடியா அங்க இருக்க அடியாட்களையும் தயாவோட பையனையும் அரெஸ்ட் பண்றதுக்காக ஓடி போய் அவங்கள சேஸ் பண்ணவே உடனே தயாவோட பையனும் அங்க இருந்து தப்பிக்க எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் போலீஸ்காரங்க இவ்வளவு விஷயத்துக்கு காரணமான தயாவோட பையனை அரெஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாம அவங்களோட அடியாட்களையுமே சேர்த்து அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போனது மட்டும் இல்லாம ஒரு வழியா பூமி போலீஸ்காரங்களும் தினமும் ஹெல்ப் பண்ணது மூலியமா டாக்டரையும் முத்தழகையுமே ட்ரீட்மெண்ட்காக ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் பண்ணிட்டு ரொம்பவே பதட்டமா உட்காந்துருக்க. அப்போ ஐசியூ வார்டுல ஒரு ரூம்ல டாக்டரும் இன்னொரு ரூம்ல முத்தழகும் உயிருக்காக போராடிட்டு இருக்கும்போது உள்ள அவங்க ரெண்டு பேரையுமே செக் பண்ணிட்டு வெளியே வந்த டாக்டரும் இந்த மாதிரி பதட்டமா அவங்களோட கண்டிஷனை பத்தி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க பூமி கிட்ட வந்து இந்த மாதிரி எங்களால டாக்டரை காப்பாற்ற முடியல, ஏன்னா அவங்களுக்கு ரொம்பவே ஆழமா கத்தி கத்துப்பட்டதுனாலையும் அதே சமயம் ரத்தம் அதிகமா போனதுனாலையும் அவங்களோட உயிரை எங்களால காப்பாற்ற முடியலன்னு சொல்லிட்டு சாரின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதை கேட்ட பூமியும் ஒரு பக்கம் ரொம்பவே கஷ்டப்பட்டு அழுதாலும் இன்னொரு பக்கமும் முத்தழக பத்தியுமே தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்துல பூமியும் அந்த டாக்டர் கிட்ட முத்தழகோட கண்டிஷன் இப்ப எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்க அதுக்கு அந்த டாக்டரும் அவங்களோட கண்டிஷனும் ரொம்பவே சீரியஸா தான் இருக்கு, அதனால எங்களால இப்போதைக்கு எதுவுமே சொல்ல முடியாது, அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு சுயநினைவு வந்தாதான் எங்களால உறுதியா அவங்கள பத்தி எதுனாலும் சொல்ல முடியும், அது மட்டும் இல்லாம இப்போ அவங்க ரொம்பவே டேஞ்சரான கண்டிஷன்ல இருக்காங்கன்றது தான் உண்மைன்னு சொல்லிட்டு இப்போ அவங்கள ட்ரீட் பண்றதுல எங்க கையில ஒண்ணுமே இல்லை, அது மட்டும் இல்லாம ஏதாவது அதிசயம் நடந்தா மட்டும்தான் அவங்களோட கண்டிஷன் இன்னுமே இம்ப்ரூவ் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடவே உடனே இதை கேட்டுட்டு பூமியோ என்ன பண்றதுன்னே தெரியாம கதறி அழுதுகிட்டே முத்தழகு கிட்ட பேசுற மாதிரி, முத்தழகு தயவு செஞ்சு என்னை விட்டு மட்டும் போயிடாதீங்க, நீங்க இல்லாம என்னால கண்டிப்பா வாழவே முடியாது, நீங்க மட்டும் அப்படி போயிட்டீங்கன்னா நானும் உங்க கூட சேர்ந்து வந்துருவேன்னு சொல்லி சொல்லிட்டு திரும்பி பார்க்கும்போதுதான் அங்கதானோ சரவணனோட நிக்கிறத பார்த்துட்டு உடனடியா தன்னோட பையன் தான் சரவணன் சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கறதுனால ஓடி போய் தனத்து கையில இருக்க சரவணனை அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு சரவணன் கிட்ட இந்த மாதிரி உங்க அம்மாவை சீக்கிரமா வர சொல்லுன்னு சொல்லிட்டு முத்தழகுக்காக சரவணன் கிட்ட அழுது புலம்பிட்டு இருக்க. அப்ப இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க தனமும் ரொம்பவே கஷ்டத்தோட அவங்களுமே கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ திடீர்னு தனம் எதுக்காக இங்க சரவணனோட நின்னுட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லாம எப்படி அவங்க சரியான நேரத்துல நம்ம இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு அங்க போலீஸ்காரங்களோட வந்தாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பப்பட்டது மட்டும் இல்லாம உடனடியா இதை பத்தி தனத்துக்கிட்ட கேட்க உடனே தனமும் மனசுக்குள்ளேயே இப்போதைக்கு நம்ம பூமி ஐயா கிட்ட நடந்த உண்மை எதுவுமே சொல்ல வேண்டாம், ஏன்னா உண்மைய பூமி ஐயா கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு நினைச்ச டாக்டர் இப்போ உயிரோட இல்ல, அதுக்கும் மேல உண்மை தெரிஞ்ச மூத்தலுக்குமே இப்போ ரொம்பவே ஆபத்தான நிலைமையில இருக்காங்க, அதனால நம்ம இப்போ உண்மையை சொல்லிடுவோம்னு சொல்லிட்டு யாராவது அஞ்சலிக்கும் ரெஜினாக்கும் வேண்டப்பட்டவங்க கேட்டுட்டாங்கன்னா கண்டிப்பா நம்மளோட உயிருக்கும் ஆபத்தாயிடும், நம்ம மட்டும் இல்லைன்னா நம்மளோட பையனோட நிலைமை என்ன ஆகுறது, அவனுக்குன்னு நம்ம மட்டும் தானே இருக்கோம்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தது மட்டும் இல்லாம ஒருவேளை முத்தழகு கண்ணு முழிச்சு எந்திரிச்சு வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறமா நம்ம பூமி ஐயா கிட்ட உண்மையை சொல்லலாம்னு சொல்லிட்டு பூமி கிட்ட எந்த உண்மையுமே சொல்லாம மறைச்சிட்டு அவங்க கிட்ட இந்த மாதிரி டாக்டர் சொல்லி தான் தான் அந்த இடத்துக்கு போலீஸோட வந்தேன்னு சொல்லி சொல்லிட்டு முத்தழகு அம்மா தான் சரவணனை தான் கிட்ட கொடுத்துட்டு ஏதோ ஒரு விஷயத்துக்காக வெளியே போனாங்கன்னு சொல்லிட்டு ஏதேதோ சொல்லி பூமியை சமாளிக்கவே பூமியும் முத்தழகை பத்தி மட்டுமே இப்போ அதிகமா யோசிக்கிறதுனால தன்னை சொல்ற எல்லா ஆன்சரையுமே காதால கேட்டுட்டு மட்டும் அதுக்கு எதிர்கேள்வி எதுவுமே கேட்காம அமைதியா அழுதுகிட்டே நின்னுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம இதுக்கப்புறமா என்ன பண்ண போறோம்னு தெரியலன்னு சொல்லிட்டு கண் கலங்கி நின்னுட்டு இருக்கும்போது அப்ப மறுபடியுமே முத்தழகு செக் பண்ணிட்டு வந்த டாக்டரும் இந்த மாதிரி முத்தழகு கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க, அவங்க சுயநினைவுக்கு வந்தா மட்டும் தான் அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட்டை எங்களால ஸ்டார்ட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம ரொம்ப நேரம் இவங்களை கோமா ஸ்டேஜ்லயே வச்சிருக்க முடியாது. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு இப்போ நம்ம பேசுறது எல்லாமே கேட்கறதுனால நீங்க எப்படியாவது ட்ரை பண்ணி அவங்களோட சுயநினைவு வர்றதுக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணீங்கன்னா அது எங்களுக்குமே கொஞ்சம் உதவியா இருக்கும்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பூமியும் ரொம்பவே பதட்டமா முத்தழகு இருக்கிற ஐசியூ வார்டுக்குள்ள போயிட்டு முத்தழகு கிட்ட அவங்களோட பழைய நினைவுகள் பத்தி எல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா முத்தழகோட நிலைமை இம்ப்ரூவ் ஆகுற மாதிரியே தெரியல. அப்போ இதை பார்த்துட்டு உடனடியே சரவணனை முத்தழகு பக்கத்துல வைக்கலாம்னு சொல்லிட்டு சரவணன் மூலியமா முத்தழகோட சுயநினைவை தூண்டலாம்னு சொல்லிட்டும் ட்ரை பண்றாங்க. ஆனா அப்ப கூட முத்தழகு கொஞ்சம் கூட கண் முழிச்சு சுயநினைவுக்கு வர்ற மாதிரியே தெரியாததுனால பூமியோ இதுக்கப்புறம் என்ன பண்றதுனே தெரியாம தவிச்சு போய் நின்னுட்டு இருக்கும்போது பக்கத்துல இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க தானமும் ஒருவேளை மீனாட்சி மட்டும் வந்தானா கண்டிப்பா முத்தழகு எந்திரிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு உடனடியே இந்த விஷயத்த பூமி கிட்ட சொல்ல, ஆனா பூமியோ ஏற்கனவே அஞ்சலியும் ரெஜினாவும் கோர்ட்ல பண்ண விஷயத்தால மீனாட்சி மேல கொஞ்சம் கோவமா இருக்கிறது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமாவும் மீனாட்சிக்காக நம்ம அஞ்சலியும் ரெஜினாவும் சகிச்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு யோசிக்கிறதுனால மீனாட்சிய முத்தழகெல்லாம் பார்க்க அனுமதிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப இதை பார்த்தா தனமோ எவ்வளவோ பூமி கிட்ட புரிய வைக்கிறதுக்காக ட்ரை பண்றாங்க. ஆனா பூமியோ கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிற மாதிரியே தெரியல. அது மட்டும் இல்லாம ஒருவேளை நம்மளோட அம்மா வந்து பேசினா முத்தழகோட நிலைமை மாற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு உடனடியா அவங்களோட அம்மாவான பேச்சுக்கு கால் பண்ணி கதறி அழுதுகிட்டே இந்த மாதிரி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொன்னது மட்டும் இல்லாம உடனடியா வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே கூட்டிட்டு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, நம்மளால மட்டும்தான் முத்தழகோட உயிரை காப்பாத்த முடியும்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பதறி போன பேச்சியோ ஸ்வர்ணோ ஸ்வேதா அமுதன் சூசன்னு வீட்டுல இருக்கவங்க எல்லாரையுமே கூட்டிட்டு முத்தழக பாக்குறதுக்காக போகும்போது அப்ப கரெக்டா இந்த மாதிரி வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ஏதோ ஒரு போன் காலை பேசிட்டு பதறி போய் எங்கேயோ கிளம்பிட்டு இருக்கதை பார்த்த அஞ்சலியும் அவங்க கிட்ட வந்து என்ன விஷயம் சொல்லி கேட்க, ஆனா பேச்சியோ அவங்க கிட்ட பேச விருப்பம் இல்லாம அவங்க எல்லாரையுமே மட்டும் கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போக அப்ப கரெக்டா அஞ்சலியோட கையில இருந்த மீனாட்சியோ நிலைமை புரிஞ்சிச்சோ என்னன்னு தெரியல திடீர்னு அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்ப திடீர்னு வெளியே கிளம்பிட்டு இருந்த பேச்சியோ மீனாட்சியோட குரலை கேட்ட உடனே நின்னுட்டு முத்தழகுக்கு மீனாட்சி எவ்வளவு பிடிக்கும்ன்றது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு அஞ்சலி கிட்ட வந்து இந்த மாதிரி கொஞ்ச நேரம் நான் மீனாட்சிய வெளியில கூட்டிட்டு போகட்டுமான்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்ட அஞ்சலியும் இப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமா மீனாட்சியை வச்சு நம்ம இந்த குடும்பத்துல இடம் பிடிக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுட்டு உடனடியா பேச்சுக்கிட்ட எந்த கேள்வியுமே கேட்காம மீனாட்சியை ஒப்படைச்சிடுறாங்க. உடனே மீனாட்சியை வாங்கிக்கிட்டு பேச்சியும் அவங்களோட குடும்பத்தோட சேர்ந்து முத்தழக பார்க்கறதுக்காக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போயிடவே அப்ப இதை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக்கான ரெஜினாவும் இந்த மாதிரி நீ மீனாட்சிய பேச்சுக்கிட்ட கொடுப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லி சொல்ல உடனே அஞ்சலியும் இது எல்லாமே ஒரு மாஸ்டர் பிளான் தான், மீனாட்சி மூலியமா நான் எப்படி இந்த குடும்பத்துக்குள்ள ஒண்ணுக்குள்ள ஒன்னாகிறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே அவங்க அம்மா ரெஜினா கிட்ட சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ரெஜினாவும் ஏதோ பேசுறதுக்காக அஞ்சலி கிட்ட கேட்க அப்ப கரெக்டா அவங்களுக்கு ஃபோன் கால் வந்துடவே அதை அட்டன் பண்ண ரெஜினா செம்மையா ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு கால் பண்ணது வேற யாரும் கிடையாது, அவங்க முத்தழகு காலி பண்ணணும்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணிருந்த தயா தான். அது மட்டும் இல்லாம தயா ரெஜினாக்கு கால் பண்ணி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொன்னது மட்டும் இல்லாம இப்போ முத்தழகு இருக்கிற கண்டிஷனையும் சொல்லிட்டு அதுக்கும் மேல அவங்களோட பையன் இப்போ அந்த டாக்டரை கத்தியால குத்துன கேஸ்ல போலீஸ் ஸ்டேஷன்ல அரெஸ்ட் ஆகி உட்காந்துருக்கான். அதனால எப்படியாவது நீங்க அவனை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு கால் பண்ணிருக்காங்க. உடனே இதை கேட்டுட்டு ரொம்பவே ஷாக்கான ரெஜினாவும் இந்த மாதிரி ஒரு சொதப்பலான வேலையை நீங்க பண்ணிட்டு எப்படி நான் இந்த மாதிரி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன் நீங்க நினைக்கலாம். அது மட்டும் இல்லாம இப்போ மட்டும் நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து உங்களுக்கு சாதகமா ஏதாவது பண்ணனா கண்டிப்பா இந்த விஷயத்துல நானும் சம்மந்தப்பட்டிருக்கேன்றத பூமி கண்டுபிடிச்சிருவான். அதுக்கு மேல பேச்சியோட குடும்பமும் கண்டுபிடிக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் எப்படியாவது என்னோட வேற வக்கீல் மூலியமா இந்த பிரச்சனையை எப்படி தீர்த்து வைக்கிறதுன்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு உடனடியாக போனை கட் பண்ண கட் பண்ண உடனேயே மறுபடியுமே அவங்களுக்கு ஃபோன் கால் வர அந்த ஃபோன் கால்ல வேற யாரும் கிடையாது, சேகர் தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சேகர் ரெஜினா கிட்ட இந்த மாதிரி தயா சொன்ன மாதிரி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொன்னது மட்டும் இல்லாம அதுக்கும் அதிகமா முத்தழகுக்கு இந்த மாதிரி மீனாட்சி தன்னோட பொண்ணுன்ற விஷயமும் அதே சமயம் தனம் சரவணன் விஷயம் தெரிஞ்சது மட்டும் இல்லாம அஞ்சலி கர்ப்பம் சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்க எல்லா விஷயமுமே எல்லா உண்மையுமே அவங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருந்த உண்மையை சொல்லிட்டு இப்போ முத்தழகு கோமால இருக்க விஷயத்த சொல்லிட்டு எப்படியாவது அவங்க கோமால இருந்து எந்திக்காம இருந்தா மட்டும்தான் உங்களாலையும் என்னாலையும் தப்பிக்க முடியும். அதனால நீங்க பண்ண வேண்டிய காரியத்தை இதுக்கப்புறமா பண்ணிருங்க, ஏன்னா இதுக்கப்புறம் என்னால எதுவுமே உங்களுக்கு உதவி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு உடனடியாக ஃபோன் கால் கட் பண்ணிடுறாங்க. அப்போ இந்த மாதிரி சேகரும் தயாவும் சொன்ன எல்லா விஷயத்தையுமே கேட்டுட்டு அப்படியே தலை சுத்தி போய் ரெஜினா நின்னுட்டு இருக்கா. அப்ப இதை பார்த்துட்டு அஞ்சலியுமே ஒண்ணுமே புரியாம அவங்க அம்மா கிட்ட கேட்க உடனே ரெஜினாவும் இதுக்கப்புறமாவும் அஞ்சலி கிட்ட எந்த உண்மையுமே மறைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க இந்த மாதிரி முத்தழகுக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சிட்டுன்ற உண்மையை சொன்னது மட்டும் இல்லாம அதனாலதான் எனக்கு தெரிஞ்சு பூமியாவை பாக்குறதுக்காக கூப்பிட்டுருப்பான்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதை கேட்டுட்டு அஞ்சலி செம்ம பயத்தோட இருக்கா. அப்போ ரெஜினாவுமே இந்த மாதிரி தயா மூலியமா தான் முத்தழகோட கதையை முடிக்கிறதுக்காக பிளான் போட்ட விஷயத்தையும் அது சொதப்பின விஷயத்தையுமே சொன்னது மட்டும் இல்லாம இப்ப அந்த டாக்டரும் உயிரோட இல்ல, அதுக்கு மேல முத்தழகுமே கோமால இருக்காங்கன்ற விஷயத்தையுமே சொல்லவே உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி ஒரு பக்கம் செம்மையா ஷாக் ஆனாலும் இன்னொரு பக்கமும் கோமால இருந்து முத்தழகு மட்டும் எந்திரிச்சிடவே கூடாது, அவ மட்டும் எந்திரிச்சிட்டானா நம்மளோட கதையே காலி. ஸோ அம்மா நீங்க இது வரைக்கும் என்ன பண்ணியிருந்தீங்களோ அதுல என்ன தப்பு நடந்துச்சோ அது எல்லாத்தையுமே மறந்துடுங்க, இதுக்கப்புறமா என்ன பண்றதுன்னு மட்டும் யோசிங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு தெரிஞ்ச இந்த குடும்பம் மொத்தமுமே இப்போ முத்தழக பாக்குறதுக்கு ஹாஸ்பிட்டல் தான் போயிருப்பாங்க. ச்சே, இந்த விஷயம் எனக்கு தெரியாம மீனாட்சியை வேற அவங்க கிட்ட கொடுத்து விட்டுட்டேனே, ஒருவேளை மீனாட்சி மூலியமா முத்தழகு கண்முழிக்கவும் வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு உடனடியா மீனாட்சியை பேச்சுக்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்துருன்னு சொல்லிட்டு உடனடியா அவங்களுமே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போக, ஆனா இந்த பக்கமும் முத்தழகு ஐசியூ வார்டில் ரொம்பவே சீரியஸா இருக்கிறத கேள்விப்பட்ட பேச்சு ஒரு வழியா ஹாஸ்பிட்டல் போனது மட்டும் இல்லாம முத்தழக பார்த்து பேசுறதுக்காக மீனாட்சியோட சேர்ந்து அவங்களோட ரூம்குள்ளேயும் போறாங்க. சோ நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுது, மீனாட்சி மூலியமா முத்தழகு கோமால இருந்து எந்திக்க போறாங்களா என்ன? அது மட்டும் இல்லாம அவங்க கோமால இருந்து மட்டும் எந்திரிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கொண்டு வந்துடலாம். அதுக்கும் மேல இவ்வளவு நாள் யாருமே யோசிக்க முடியாத துரோகத்தை பண்ணிட்டு இருக்க அஞ்சலிக்கும் ரெஜினாவுக்கும் அவங்க ஈஸியா முடிவு கட்டுறது மட்டும் இல்லாம பூமி கூட சேர்ந்து அவங்க நினைச்ச வாழ்க்கையை மீனாட்சி கூட ஆரம்பிக்கலாம். சோ அடுத்து என்ன நடக்க போகுது, இந்த மாதிரி மீனாட்சி மூலியமா முத்தழகு எந்திரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு மறுபடியுமே அஞ்சலி ரெஜினாவை ஏதாவது சதி பண்ண போறாங்களா? ஆனா அந்த சதி எல்லாத்தையுமே மீறி